செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை வழிபட்டால் நம்மளோட கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகுங்க. இதை ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இந்த மாதிரி வழிபட்டு பாருங்கள் முருகப்பெருமான் கிட்ட. செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமையில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த ஹோரையில் உங்களுக்கு எந்த ஹோரை வசதிப்படுதோ அந்த ஹோரையில் வெற்றிலை ஆறு வெற்றிலையை காம்புகளை நீக்கி ஒரு நடுவில் ஒரு அகலில் வச்சு வெற்றிலையை வட்ட வடிவில் வச்சு நடுவில் ஒரு அகலில் அந்த வெற்றிலையோட காம்புகளெல்லாம் போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி முருகப்பெருமானை நம்மளோட கடன் பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு வழிபட்டோம். வழிபட்டு வந்தோன்னா இந்த ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை வழிபடும் பொழுதே நமக்கு நல்ல மாற்றம் தெரியும். முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை வழிபடுறது அவ்வளவு சிறப்பு. அதே மாதிரி கடன் வாங்கினவங்க கிட்ட ஒரு சிறு தொகையை செவ்வாய்க்கிழமை நீங்கள் அடைச்சேன்னா முற்றிலுமாக அந்த கடன் அடைபற்று விடும்.